எனக்கு கையில் இந்த முட்டி இருக்க இடத்துல வலியாகவே இருந்துட்டு இருக்கு டாக்டர், கொஞ்சம் வீக்கமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கை கூட குலுக்க முடியல, ஒரு ப்ரஷ் ப்ராப்பராக பண்ண முடியல, இல்லைன்னா நம்ம சின்ன சின்ன வேலை செய்யும் போது சடக்கு சடக்குன்னு வலி வந்துட்டு போகிற மாதிரியே இருக்குது டாக்டர், இந்த வலி அப்படியே இங்கே வரைக்கும் வர மாதிரி இருக்குது டாக்டர், நைட்டு வந்து சம்டைம் இந்த பெயின் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது டாக்டர், ஸ்பெஷலாக வேலை செய்யும் போது இது வந்து அதிகமாக வலி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து நம்ம டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களோட கையினோட வெளிப்புற மூட்டில் வந்து வலி வந்துச்சுன்னா அதை வந்து டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவாங்க. இது முன்னாடி வந்து டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்பெண்டராக இருக்கோம், உளி அடிக்கிறோம், இல்லை வந்து ஒரு ஸ்க்ரூ போடுறோம், இல்லை வந்து ஒரு பாத்திரம் தேய்க்கிறீங்க, இல்லை ஏதாவது வந்து ஒரு வேலை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மசில் தான் வேலை செய்யும். ஸோ அதனால் இங்கே வந்து ஒரு இன்ஜுரி ஆகுது, இல்லை வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகுது, சின்னதாக வேர் அண்ட் டேர் ஆகுது, ஸ்ட்ரெயின் அதிகமாக பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து பெயின் வர ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணணும், என்ன exercise பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன், அதையும் பாருங்கள்.